Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து ஒரு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸை பற்றி தான், கட் கட்டிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நார்மலாக பேக் பீஸ் எப்படி கட் பண்ணுவோமோ அதே மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். பேக் பீஸ் ஃபுல்லாக எல்லாமே நான் ப்ளவுஸ் போட்டு தான் கட் பண்ணுவேன். சரி, உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் நான் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணியிருக்கேன் இன்ச் கணக்கு வச்சு. இப்போ ஃப்ரண்ட் பீஸ் பாருங்கள். ஃப்ரண்ட் பீஸை அப்படியே கிராஸாக எடுத்து போட்டுக்கிட்டோம். ரெண்டு ப்ளவுஸ் ஒன்றா நான் கட் பண்ணுறேன். உங்களுக்கு கலர் சேஞ்ச் தெரியணுன்றதுக்காகவே இதை நான் இந்த கலர் எடுத்து போட்டு பார்க்காட்டுறேன். இந்த மாதிரி கிராஸாக போட்டு நமக்கு ஈஸி மெத்தட் இந்த மாதிரி பேக் பீஸை போட்டு மார்க் பண்ணால், அதனால் ம அதை போட்டு மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டும் நெக்கும் மட்டும் நம்ம அளவு எடுத்துக்கணும். கீழே கட்டிங் மட்டும் மட்டும் மார்க் பண்ணிட்டா சரியாயிடும். எல்லாமே தையலுக்கு விட்டால் மாதிரி மார்க் பண்ணிக்க வேண்டியதுதான். ரொம்ப ஈஸி மெத்தடு இந்த மாதிரி போட்டு செய்யறதால. மேலே ஷோல்டருக்கு ஆஃப் இன்ச்சு, கீழே கட்டிங்க்கு ஆஃப் இன்ச்சு விட்ட மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதான், ஃபினிஷ் ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸி மெத்தடு தான். அதே மாதிரி கையும் போட்டு மார்க் பண்ணி வெட்டி எடுத்துக்க வேண்டியதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. இது போல் வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு நான் போட்டுகிட்டே இருக்கேன், பாருங்கள். கை மார்க், கை கீழே வந்து பாட்டம் மடிக்கிறதுக்காக விட்டுட்டு கையை அப்படியே போட்டு மார்க் பண்ணிக்கணும் தையலுக்கு விட்டு. இது நல்லா பர்ஃபெக்டாக வரும் எனக்கு. கஸ்டமர்ஸ்க்கும் இது வரைக்கும் எதுவும் குறை சொன்னது இல்லை. உங்களுக்கு நான் தையலுக்கு மார்க் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.